பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 14. நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார். அதை சிலுவையில் வைத்து ஆணி அடித்து அறவே ஒழித்து விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, அன்பு உள்ளத்தோடு எங்களை நாடி தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. தகப்பனே, இந்த பொன்னான நாளிலே நாங்கள் உம்மை நாடி வந்திருப்பதற்கு காரணம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையும், எங்களுடைய வாழ்க்கையில் அநேக தேவைகள் இருக்கின்றன, அவை அனைத்தையும் உமது திரு சமூகத்தில் எடுத்துரைத்து உமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற மகனாக, உமக்கு ஏற்ற மகளாக நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். உம்மை தேடி நாடி வந்த பொழுதெல்லாம் எங்களை கைவிடாதபடி ஆண்டவரே எங்களுடைய குறைகளை எடுத்து மாற்றி நிறைவான வாழ்விற்கு அழைத்து சென்றிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்களுடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை கொண்டு நாங்கள் உண்டு கழித்து இருக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. தாய் தகப்பனை ஆசீர்வதித்து ஞானத்தின் ஆவியை கொடுத்து ஞானமான வழியில் நடக்க செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதனால் எங்களால் எந்த மதிலையும் தாண்ட முடியும். எங்களுக்கு முன்பாக நீர் வெண்கல சுவரை போல் இருக்கிறபடியினால் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். ஏனென்றால் நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். அதற்காக உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் பாவி என்பதை எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த அழகையும் நீர் கொடுத்த மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து உமது சித்தத்தை நிறைவேற்ற முடியாத பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே உமது சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, உமக்கு எதிராக செயல்பட்டு விடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு எதிராய் இருக்கக்கூடிய கடன் பத்திரம் முழுவதையும் நீர் சிலுவையில் வைத்து ஆணியடைத்து அறைந்து அதை ஒழித்து விட்டீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. தகப்பனே, சிலுவையின் வழியாக கிடைத்த வெற்றியை கொண்டு நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் கைவிடப்படாதபடி வாழவும் என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய செயல்களுக்கு அனைத்துக்கும் துணை சென்று என் ஆண்டவர் வழிநடத்தக்கூடிய பாதைகளில் கடந்து சென்று என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பினைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, அனைவரும் உம்மில் வேரூன்றி இருக்கவும் என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும் என் ஆண்டவருடைய சித்தங்களை நிறைவேற்றி மனது உருக்கத்தை அறிந்து கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும் தகப்பனே. இந்த நாளிலும் எங்களுக்கு பக்க துணையாய் நீர் கடந்து வருவீராக. இந்த நாளிலும் உமது மன விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஆண்டவரே, பாவத்திற்கு அடிமையான இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்து உமது கரங்களில் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. குடி வெறிக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய கணவன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய வாலிப தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய கணவனுடைய பேச்சை கேட்காதபடி பல வகையான பாவங்களை செய்து இந்த உலகத்திலே தன்னையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. இவர்களுக்கு எதிராய் இருக்கக்கூடிய அனைத்து கடன் பத்திரங்களையும் இந்த நாளிலே நீர் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் கொலோசெயர் 1வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், இயேசு சிந்திய சிலுவையில் சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்கின்ற வார்த்தையின்படி எங்களை உம்மோடு இணைப்பதைப் போல இந்த மண்ணுலகில் உள்ள அனைத்து மக்களையும் உம்மோடு இணைத்து செயல்பட வைக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
தகப்பனே, நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் மட்டுமே மீட்பு உண்டு. எந்த ஒரு விலங்குகளுடைய இரத்தத்தினாலும் மீட்பு கிடையாது. ஏனென்றால் நீர் எங்களுக்காக அந்த உலகத்திற்குள் கடந்து வந்தீர். எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களுடைய குறைகளை எடுத்து மாற்றுவதற்காக, நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்து அவமானப்பட்ட இடத்தில் இருந்து நாங்கள் எழுந்து நடப்பதற்காக என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கிறபடியினால் நாங்கள் இந்த உலகத்திலே என் ஆண்டவர் சிந்திய இரத்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அனுசரித்து என் ஆண்டவருக்கு எதிராக தீமை செய்து விடாதபடி, என் ஆண்டவருக்கு எதிராக தப்பு தண்டவாளங்கள் செய்து விடாதபடி, மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்து விடாதபடி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உருமாற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உழைத்து வாழாமல் சோம்பேறியாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவருடைய வாழ்க்கையை விளையாடி ஆண்டவரே துரோகம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். துரோகிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நல்ல காரியங்களில் ஈடுபடாதபடி தீமையான காரியங்களில் மட்டுமே ஈடுபட்டு என் ஆண்டவருடைய மனதிற்கு உளைச்சலை கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே, அன்பு நேசரே, இந்த நாளிலே இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்து என் ஆண்டவருடைய மனதுருக்கத்தை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குடும்பத்தோடு இருந்து ஜெபித்து விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ எனக்கு சுகர் நோய் வந்துவிட்டது, ஐயோ எனக்கு கேன்சர் நோய் வந்துவிட்டது, ஐயோ எனக்கு HIV AIDS நோய் வந்துவிட்டது, கொள்ளை நோயினால் பாதிக்கப்படுகிறேனே, எனக்கு இந்த நோய் வந்ததற்கு காரணம் என்னுடைய பாவமாய் இருக்கின்றதே என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்களுடைய நோய்களை தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் மீட்கப்பட்டு இருப்பதை போல் அநேக மக்களை மீட்கக்கூடிய பலத்தையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களும் மீட்கப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.